பட்சி சாபங்கிறது என்ன அப்படின்னா, தெய்வத்தை கட்டுறதுக்கு பட்சியை பயன்படுத்துவாங்க. அப்படி பயன்படுத்தினவங்க எனக்கு பறவையோட குணம் அவங்களோட உடலில் நிச்சயமாக இருக்கும். ஒரு ஆந்தை பட்சியில் பிறந்தவங்களை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சென்சஸ் டே டைமோட நைட் டைமில் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். காகம் பட்சியில் பிறந்தவங்களுக்கு ஒரு சில கேரக்டர்ஸ் இருக்கும். அவங்களுக்கு எப்படின்னா ரெண்டு விதமான கேரக்டர் ஒரு உடம்புக்குள்ளே இருக்கும். இந்த அன்னியன் மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, காலையில் ஒரு பேச்சு, அப்படி ஒரு திரும்பினோடனே இந்த பக்கம் ஒரு பேச்சு, இதெல்லாம் நிறையா இருக்கும். இது இந்த பட்சி சாஸ்திரம் எங்கேருந்து தொடங்குச்சு அப்படின்னா, சிவபெருமான் பார்வதி தேவி கிட்ட இந்த பட்சி சாஸ்திரத்தை பற்றி சொன்னதாகவும், அதுக்கப்புறம் அதை வந்து சித்தர்கள் வாயிலாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்றைக்கி நம்ம கைக்கு வந்திருக்கு. யாருக்கெல்லாம் லைஃப்பில் சார் நான் ஒரு விஷயம் திட்டம் போட்டு வச்சுருக்கேன், என் திட்டம்படி நடக்க மாட்டேங்குது, இல்லை நான் நினச்சோம்னா சில விஷயம் தள்ளி போகுது, ஒன்றும் இல்லை, அவங்க லைஃப்பில் நடந்த எல்லா ஈவெண்ட்டும் அவங்க பட்சி ரொம்ப மோசமான ஒரு கண்டிஷனில் இருக்கும்போது தான் நடந்திருக்கும். நம்ம எல்லாரும் முகூர்த்த நேரம்னு ஒன்று பார்ப்போம், அதிகபட்சம் வந்து ஒரு நல்ல நாளான்னு பார்ப்போம், இதெல்லாம் பார்த்து ஒரு திருமணம் ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். ஆனால் அன்னைக்கு உங்கள் பட்சி என்னவா இருக்குன்னு பார்த்து யாரும் திருமணம் பண்ணுறது இல்லை. அப்படி ஒரு வழக்கத்தை நம்ம விட்டுட்டோம். இதெல்லாம் ஏற்கனவே இருந்தது தான்.
Sree Mahas Infinity நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீகம் சம்பந்தமான தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவுல நேயர்களாகிய நீங்க கேட்டிருக்கக்கூடிய கேள்விகளுக்கான பதில் தான் பார்க்க போறோம். அதை பத்தின தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு astro numerologist doctor Mahash Raja அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
பட்சி சாஸ்திரத்துல வந்து பாசிட்டிவ் எவ்வளோ விஷயம் நம்ம அடுக்கிக்கிட்டே வந்தோம்னா கூட நெகட்டிவ் அப்படின்றது இருக்கு. அப்படின்றப்போ இந்த பட்சி சாபம் அப்படின்றது எப்போ வந்து ஏற்படும் சார்? இந்த பட்சி சாபம் அப்படின்றது வந்து எதனால ஏற்படும் சார்?
பட்சி சாபங்கிறது என்ன அப்படின்னா, சரி, அந்த பட்சியை சரியான ஒரு முறையில் பயன்படுத்தணும்னு நான் சொல்லிட்டேன். அந்த பட்சியை தவறான ஒரு வேலைக்கு பயன்படுத்துனீங்கன்னா பட்சிக்கு தெரியாதா தான் எப்படி பயன்படுத்தப்படுறோம் அப்படின்ட்டு.
ம் ம்
சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு தெய்வத்தை கட்டுறதுக்கு பட்சியை பயன்படுத்துவாங்க. அப்படி பயன்படுத்தினவங்க எனக்கு அப்படி என்னோட அனுபவத்தில் நான் பார்த்துருக்கேன். ஒருத்தர் என்ன பண்ணுறாங்க, தன்னோட ஊர் தெய்வத்துக்கு, ஊரில் இருக்கக்கூடிய காவல் தெய்வத்துக்கு தன்னோட பட்சியை பயன்படுத்தி அந்த தெய்வத்தை கட்டுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க.
ம் அப்படி கூட கட்டி போட முடியுமா சார்?
அப்போ அது ஒரு தெய்வ சக்திக்கு கிட்ட இந்த பட்சி என்ன பண்ணும், இதெல்லாமே தெய்வ சக்தியை உட்பட்டது தான், எல்லாமே தெய்வ சக்தியில தான் இயங்குது.
ம்
அப்படின்றப்போ இந்த தெய்வத்தை போய் கட்டிட்டு வா அப்படின்னு ஒரு கட்டளை கொடுத்தோம் அப்படின்னா, அந்த பட்சிக்கு அதுக்கு தெரியாதா அது சரியான வேலையா தவறான, இவங்களோட வம்புக்கு அந்த பட்சியும் சேர்த்து மாட்டி விடுற மாதிரி தானே. ஸோ அது இந்த மாதிரி தவறான வேலைக்கு பயன்படுத்தும் போது நிச்சயமாக அது பட்சி சாபமாக மாறும். என்ன சார் பட்சி சாபம்னா, ஒருத்தரோட பிறப்பு ஜாதகத்தில் நான் சொன்ன 5 பட்சியில் ஏதாவது ஒரு பட்சி வரும் அப்படின்னு.
ம்.
பிறக்கிற அன்னைக்கு மொத்தம் அந்த பட்சிக்கு ஒரு 5 தொழில் இருக்குது.
ம்.
அது என்னென்ன தொழில் அப்படின்னா, முதல்ல அரசு அப்படின்னு ஒரு தொழில், அப்புறம் ஊன், நடை, துயில், சாவு அப்படின்னு மொத்தம் 5 தொழில் இருக்குது. ஒருத்தர் பிறக்கும் போதே அந்த பட்சி சாவுலையோ துயிலையோ நிற்கும். இதில் இருக்கிறதுலே ரொம்ப அந்த பட்சி ஒன்றுமே இல்லை அப்படின்றது என்ன அப்படின்னா, படுபட்சின்னு ஒரு நாள் வரும்.
ம்.
அந்த நாள் அன்னைக்கு ஒருத்தர் பிறந்திருப்பாங்க அந்த பட்சியில். அதுவும் சாவில் அந்த அந்த பட்சி உயிரற்ற நிலையில் இருக்குன்னு வச்சுக்கிறோமே, அப்படி இருக்குன்னா அவங்க பட்சி சாபம் வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு அர்த்தம்.
ம்.
இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு பிறவியில் பட்சி சாபம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. சரி, panja patchi பயன்படுத்தினாதான் ஒருத்தருக்கு பட்சி சாபம் வருமா?
ம்.
இப்போ இந்த முதல்ல panja patchi நம்ம சொல்லிட்டோம். முதல்ல இந்த 5 பட்சிகள் என்னன்றதை முதல்ல பார்த்துடலாம்.
ம்.
அதில் வல்லூர், ஆந்தை, காகம், கோழி, மயில், மொத்தம் இந்த 5 பட்சி தான்.
ம்.
இவங்கெல்லாம் நம்மளோட பயணிக்கக்கூடிய பறவைகள் தான்.
ஆமா.
இவங்கெல்லாம் வெளியாட்கள்லாம் கிடையாது.
ம்.
எல்லாம் நம்மளோட சேர்ந்து மனிதனத்தோடு சேர்ந்து இருக்கிறவங்க. இவங்களுக்கெல்லாம் நம்ம ஏதோ ஒரு தவறுகள் இழைச்சிட்டோம் ஏதோ ஒரு பிறவியில் அப்படின்னா நிச்சயமாக அது பட்சி சாபமாக மாறும்.
ம்.
அதே மாதிரி அந்த பறவையோட குணம் அவங்களோட உடலில் நிச்சயமாக இருக்கும். ஒரு ஆந்தை பட்சியில் பிறந்தவங்களை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சென்சஸ் டே டைமோட நைட் டைமில் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அவங்களுக்கு இரவில் தான் விழிப்பு அதிகமாக இருக்கும். இரவு நேரத்தில் அதிக நேரம் வேலை பார்ப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு இந்த நைட் டிரைவிங்லாம் ரொம்ப இயல்பாக வரும். அந்த மாதிரி அந்த இரவு சார்ந்த தொழிலில் ரொம்ப ரொம்ப கெட்டியமாக இருப்பாங்க அந்த விஷயத்தில். இப்படி ஒவ்வொரு பட்சிக்கும் அதே மாதிரி காகம் பட்சியில் பிறந்தவங்களுக்கு ஒரு சில கேரக்டர்ஸ் இருக்கும். அவங்களுக்கு எப்படின்னா 2 விதமான கேரக்டர் ஒரு உடம்புக்குள்ளே இருக்கும்.
ம்.
அந்த அந்நியன் மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, காலையில் ஒரு பேச்சு, அப்படி ஒரு திரும்பினோடனே இந்த பக்கம் ஒரு பேச்சு, இதெல்லாம் நிறையா இருக்கும்.
ம்.
இப்படி ஒவ்வொரு பட்சிக்குமே ஒரு சிறப்பு குணம் இருக்குது.
ம்.
எல்லா பறவைகளும் சரி, இல்லை எல்லா பட்சியும் எல்லா உயிரினங்களும் ஆண் பெண் இரு பாலினம் இருக்குது அப்படின்னா அது ரெண்டும் ஒன்று கூடுச்சுன்னா தான் பிறப்புங்கிற அடுத்த ஒரு ஜென்ரேஷன் ஃபார்ம் ஆகும். இந்த மயில் பட்சிக்கு மட்டும் ரெண்டுமே இனம் சேராது.
ம்.
ஒன்றுத்துக்கு ஒன்று தொடாமலே வந்து அந்த கருமுட்டைங்கிற அந்த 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 அடுத்த ஆஃப்ஸ்ப்ரிங் வந்து ஃபார்ம் ஆகும். இந்த மாதிரி ஒவ்வொரு பட்சிக்கும் ஒரு சிறந்த குணம் இருக்குது.
ம்.
இதெல்லாம் எதுக்குன்னா, இதை எப்படி சாஸ்திரத்தில் தேர்ந்தெடுத்து வச்சுருக்காங்கன்னா, இது ஒரு பெக்குலியரான குணத்தோட ஒரு ஒரு பட்சியும் இயங்கும்.
ம்.
ஸோ அப்படி ஒரு ஒரு பட்சியில் பிறக்கிறவங்களுக்கு அந்த பட்சியோட குணம் நிச்சயமாக உடம்புக்குள்ளே இருந்தே தீரும். நீங்கள் செக் பண்ணி பார்க்கும்போது தெரியும்.
ம். ம்.
ஸோ இந்த சாஸ்திரம் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சாஸ்திரம்.
ம்.
இதை முறையாக பயன்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் என்ன கேட்குறீங்களோ, எனக்கு வேலையில் இது நடக்கணும், எனக்கு இந்த மாதிரி இருக்குது, எனக்கு ப்ரொமோஷன் வேணும், எனக்கு அது வேணும், இது வேணும், நீங்கள் என்ன வேணாலும் கேளுங்க. ஆனால் நீங்கள் ஆத்மார்த்தமாக இருக்கும்போது அந்த தெய்வ சிந்தனையும் இதில் ரொம்ப முக்கியம். இது இந்த பட்சி சாஸ்திரம் எங்கேருந்து தொடங்குச்சு அப்படின்னா, சிவபெருமான் பார்வதி தேவி கிட்ட இந்த பட்சி சாஸ்திரத்தை பற்றி சொன்னதாகவும், அதுக்கப்புறம் அதை வந்து சித்தர்கள் வாயிலாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்றைக்கி நம்ம கைக்கு வந்திருக்கு. நம்ம கைன்னா மானிடர்கள் கைக்குள்ள வந்து சேர்ந்துருக்கு.
ம்.
ஸோ இதை முறையாக படிச்சுட்டு முறையாக பயன்படுத்தினோம்னா நியூமராலஜி மாதிரி தான் இதுவும்.
ம்.
என்ன இதுக்கான வழிமுறைகள் வேறு. அப்படி நம்ம செய்யும் போது நமக்கான வேணுங்கிற வேலையை நம்மளால் வாங்கிக்க முடியும்.
கண்டிப்பா சார். இப்போ நீங்க சொன்ன மாதிரி இந்த ஜென்மத்துல நான் வந்து ஒரு பட்சி சாஸ்திரம் படிச்சு அந்த பட்சிகளுக்கு வந்து நான் ஏதோ ஒரு துரோகம் இழைச்சோ இல்லை அந்த பட்சிகளுடைய ஏதோ ஒரு சாபத்தை நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னா அதுக்கான பரிகாரங்கள் என்ன அப்படின்றத தேடி போய் செஞ்சுக்கலாம். ஆனா முன் ஜென்மத்துல இல்லை முன்பிறவியில நான் ஒரு பட்சிகளுக்கு ஏதோ ஒரு சாபம் இழைச்சு பட்சிகள்னால எனக்கு ஒரு சாபம் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்றத நான் இந்த ஜென்மத்துல எப்படி தெரிஞ்சுக்கிறது? அப்படி தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கு வந்து நிவர்த்தி பண்றதுக்கு என்ன பண்றது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு என்ன பதில் சொல்வீங்க சார்?
பிறப்பு ஜாதகத்திலே தெரிஞ்சிடும். நான் சொன்ன மாதிரி அந்த ரூல் படிக்கு இருந்துருச்சுனாலே பிறப்பு ஜாதகத்திலே அங்கே பட்சி அவுட்டு அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
ம்.
பிரசன்னம் பார்க்கும் போதும் நமக்கு நல்லா கிளியர் கட்டாக காமிக்கும். இது ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள்.
ம்.
யாருக்கெல்லாம் லைஃப்பில் சார் நான் ஒரு விஷயம் திட்டம் போட்டு வச்சுருக்கேன், என் திட்டம்படி நடக்க மாட்டேங்குது, இல்லை நான் நினச்சோம்னா சில விஷயம் தள்ளி போகுது, ஒன்றும் இல்லை, அவங்க லைஃப்பில் நடந்த எல்லா ஈவெண்ட்டும் அவங்க பட்சி ரொம்ப மோசமான ஒரு கண்டிஷனில் இருக்கும்போது தான் நடந்திருக்கும். சில பேருக்கு கல்யாணம், திருமணம், நம்ம எல்லாரும் முகூர்த்த நேரம்னு ஒன்று பார்ப்போம், அதிகபட்சம் வந்து ஒரு நல்ல நாளான்னு பார்ப்போம், இதெல்லாம் பார்த்து ஒரு திருமணம் ஃபிக்ஸ் பண்ணிடுறோம்.
ம்.
ஆனால் அன்னைக்கு உங்கள் பட்சி என்னவா இருக்குன்னு பார்த்து யாரும் திருமணம் பண்ணுறதில்ல. அப்படி ஒரு வழக்கத்தை நம்ம விட்டுட்டோம். இதெல்லாம் ஏற்கனவே இருந்தது தான். அப்போ ரெண்டு பேரோட பட்சியும் நல்ல நிலைமையில் இருக்கும் போது திருமணம் பண்ணோம் அப்படின்னா அந்த மன வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம். இப்போ வந்து 10 பொருத்தம் அப்படின்றதெல்லாம் ஓரம் எடுத்து வச்சுட்டு இதை தான் முதல்ல பார்க்கணுமா சார்?
இதுவும் பார்க்கணும்.
இதுவும் பார்க்கணும்.
இப்போ வெறும் 10 பொருத்தத்தோடு நம்ம நின்றுட்டோம், நம்ம அந்த அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகவே இல்லை.
ம்.
அந்த நாளில் முதல்ல ஒரு ஜீவன் இருக்கா, நேத்திரம் எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்த்து திருமணம் பண்ணோம்.
ம். ஓ, அந்த நாள்ல அந்த பட்சிக்கு வந்து ஜீவன் இருந்தா தான் அது வந்து நல்லபடியா போகும் இல்லையா?
ஆமாம், அது நல்லா இருந்ததுனா தானே நம்ம வந்து அன்னைக்கு அந்த மன வாழ்க்கைங்கிறது என்ன, ரெண்டு பேரும் வளர்ந்து வேற ஒரு இடத்துல இருந்து வந்து ஒரு இடத்துல ஒன்று சேர்றாங்க.
ம்.
ரெண்டு பேரோட பட்சியும் ஒரு நல்ல கண்டிஷனில் இல்லை அப்படின்னா அந்த லைஃப் நிச்சயமாக ரொம்ப நாளைக்கு ஓடிக்கிட்டு இருக்காது. அப்போ என்ன செய்யணும்னா இதெல்லாம் திருமணத்துலேயும் பார்க்கணும். நான் சொல்ல வர்றது அதுதான். அப்போது இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக நம்ம பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா எல்லா வேலையிலையும் நம்ம இப்போ ஒன்றும் இல்லை, நேயர்கள் கூட செக் பண்ணி பார்க்கலாம். எனக்கு பட்சி பற்றி தெரியும், என்னோடய பட்சி பற்றி தெரியும் அப்படின்னா நான் சொன்ன 5 தொழில் பண்ணிகிட்டு இருக்கோம் எல்லா பட்சியும் அப்படின்னு. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்ற டயத்தில் எடுத்து பாருங்கள், உங்கள் பட்சி ஊனில் தான் போய்கிட்டு இருக்கும். அப்போ மட்டும்தான் நீங்கள் சாப்பிடுவீங்க. உங்களுக்கான ரொம்ப நீங்கள் உங்களுக்கான வேலை ஈஸியாக நடந்துருச்சு, நான் ஒரு பேங்க் போகிறேன் சார், வேலை நடந்துருச்சு, நான் ஒரு வேலை விஷயமா ஒரு இடத்துக்கு வெளியில் போகிறேன், போன இடத்துல எனக்கு வேலை ரெடியாக இருந்தது அப்படின்னா உங்கள் பட்சி அரசில் நிற்கும் போது தான் அது பாசிட்டிவாக நடந்திருக்கும்.
ம்.
ஏன் சில வேலையெல்லாம் சரியாக போக மாட்டேங்குது? நீங்கள் கேட்ட மாதிரி அந்த பட்சி சாபம் இருக்குது அப்படின்னா அவங்க லைஃப்பில் என்ன நடக்கும் அப்படின்னா, அவங்க விருப்பப்படி அவங்க லைஃப் நகரவே நகராது. விதி அவங்கள கையை பிடிச்சி தர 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 தரன்னு இழுத்துட்டு போவோம். எல்லா வேலையும் அவங்க பட்சி மோசமான டயத்தில் மட்டும்தான் செஞ்சுருப்பாங்க, இல்லை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
அங்கேயே அவங்களுக்கு பட்சி சாபம் இருக்குன்னு அர்த்தம். ஸோ இதெல்லாம் நம்ம இது இன்னும் டீப்பராக போக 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 எவ்வளவோ விஷயங்கள் ஜோதிடத்தில் இருக்குது.
ம்.
நமக்கு நம்ம சாதகமாக பயன்படுத்திக்கிறதுக்காக தான் இவ்வளோ விஷயங்களை வச்சுக்கிட்டு போயிருக்காங்க. இந்த விஷயத்த எல்லாத்தையும் நம்மக்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதை நல்லா ப்ராப்பராக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்தும் போது இது கொடுக்குற நன்மை வந்து நம்ம மதியை கொண்டு விதியை வெல்லலான்னு ஒரு வாசகம் இருக்கு இல்லையா, அது இதுதான்.
ம். ம். சார், நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ வந்து ஜாதகத்தை டெய்லியும் பார்க்க முடியாது. பட் இருந்தாலும் இந்த அந்த பட்சிகள் இன்னைக்கு எங்கே இருக்குது, எந்த இடத்துல இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு ஒரு தொழிலையோ ஒரு வேலையோ செய்யறதுக்கு இன்னைக்கு நகர்த்துறோம் நாளை அப்படின்னா அது சரிவர நடக்குமா சார்?
ஆம், 100% சரிவர நடக்கும்.
ம். அப்போ தினம்தோறும் பார்க்கணும், ராசி பலன் மாதிரி இந்த பட்சியும் பார்த்துடணும்.
நீங்கள் ஆமாம், தினந்தோறும் இல்லை, எல்லா நிமிஷமும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
ம்.
காலையில் 6லேருந்து ஈவினிங் 6 வரைக்கும் ஒரு ஷெடியூலும், திருப்பி ஈவினிங் 6லேருந்து திருப்பி அடுத்த நாள் காலையில் 6 மணி வரைக்கும் ஒரு ஷெடியூலில் தான் இந்த பட்சி இயங்கிட்டு இருக்கும். கூடுமான வரைக்கும் என்னோடய ஆராய்ச்சிகள் நிறைய, நான் இதை பற்றி நிறைய நோட்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் இந்த காலையில் நடக்கக்கூடிய விபத்துகள், இப்போ ஹைவேஸில் நடக்கக்கூடிய விபத்துகள்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போது எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்குது.
ம்.
ஒரு பஸ்ஸில் பிரயாணம் பண்ணுறாங்க, இருக்கிற 50 பேர் ஜாதகமாக மோசமாக இருக்குது, ஒரு பஸ்ஸே ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
இருக்கு. ஆமா,
இதுக்கு என்ன ரொம்ப உள்நோக்கி போனோம் அப்படின்னா, அந்த பஸ் டிரைவரோட பட்சி அந்த ஆக்சிடென்ட் நடக்கும் போது என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா அவர் தான் அந்த பஸ்ஸை இயக்குறாரு, கரெக்டாக?
அதுதான் மெயின் இல்லை. ம்.
மற்றவங்க எல்லாரும் தூக்கத்தில் இருக்காங்க, அவர் தான் அந்த பஸ்ஸை இயக்குறாரு. என்னோட அநேக இதில் அந்த ரிசர்ச்சில் என்ன ரிசல்ட் அப்படின்னா, அந்த டிரைவரோட பட்சி துயில்லையோ சாவுல மட்டும்தான் இருக்குது அந்த ஆக்சிடென்ட் நடக்கும்போது.
ம்.
அப்போ மட்டும்தான் அந்த விபத்து நிகழும். இவருக்கு இருக்கிற அந்த டைம் தான் மிச்சம் இருக்கிற அந்த 50 பேருக்கும் அடி விழுந்திருக்கும்.
சரி, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி என் பட்சி இன்னைக்கு வந்து நான் டிரைவிங்கில் இருக்கேன், அது துகில்லையோ சாவிலே இருக்குது அப்படின்னா நானாக நினச்சி ஏதாவது மாத்துறதுக்கு ஏதாவது வாய்ப்பு உண்டா சார்?
எல்லாத்துக்குமே அந்த சிவபெருமானோட அருளால் எல்லாத்துக்குமே வந்து ஒரு இதுலேருந்து தப்பித்து கொள்ளலாம் அப்படின்றதுக்கும் ஒரு ரிலீசிங் ஃபேக்டர் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த டயத்தில் என்ன செய்யணும்? சில மந்திரங்களை உச்சரிப்பதனாலேயே சில விஷயத்தை நம்ம தள்ளி போட செய்யலாம்.
ம். ம்.
அதனால் இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா அப்படி சொல்லாமல் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. நம்ம இதெல்லாம் விட்டுட்டு வேற என்னென்னமோ நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். காரணங்கள் வேற வேற தேடிட்டு இருக்கோம். இதுக்கு இது காரணமாக இருக்குமா, வெறும் ராசி பலன்லேயே நம்ம சுற்றிட்டு இருக்கோம். அதை தாண்டி இவ்வளோ விஷயங்கள் இருக்குது இதுக்கு பின்னணியில். ஸோ இதை தெரிஞ்சுக்க ஆரம்பித்தோம்னா நீங்கள் சொன்ன மாதிரி டெய்லி நம்ம ஜாதகத்தை தூக்கிட்டு சுற்ற முடியாது.
ம்.
ஆனால் இந்த பட்சிகள் என்ன பண்ணிகிட்டு இருக்குங்கிறத நம்மளால் பார்த்துக்க முடியும். அதாவது இப்போ நான் வந்து எனக்கு எதிர்க்க ஒருத்தர் வராரு, எனக்கு அவருக்கும் ஒரு 1-to-1 ஒரு மீட்டிங் இருக்குது, ஒரு பிஸ்னஸ் மீட்டிங்கே இருக்குது அப்படின்னா, என் பட்சி அந்த இடத்துல வெல்லணும் அப்படின்னா அவர் வரக்கூடிய அவரோட நேம், அந்த பேர், எழுத்து, முதல் எழுத்து என்னங்கிறத வச்சு அவர் பட்சியை நம்ம எடுத்துடலாம். இந்த பேரில் இருக்காரா, அப்போ அவர் இந்த பட்சியில் தான் இருப்பாருன்னு.
ம்.
அவருக்கு மோசமான ஒரு டைம் நடக்கும்போது, நான் சொல்கிறது அந்த டே டைமில் பட்சி ஒரு தூயில்லையோ ஒரு சாவுலையோ இருக்கும்போது, என் பட்சி அரசில் இருக்கும்போது நான் உட்காந்து பேசினா என் ஆர்கியூமெண்ட் தான் அங்கே ஜெயிக்கும்.
ம். ம்.
ஸோ இப்படி பிஸ்னஸுக்கு எல்லா விஷயத்துக்கும் இதை பயன்படுத்தலாம். இது கற்றுக்கிறது கொஞ்சம் நம்ம அதுக்காக கொஞ்சம் மெனக்கிட்டு தான் கற்றுக்கணும். ஆனால் இது கொடுக்கக்கூடிய நன்மை இருக்குது இல்லையா, நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் ப்ராக்டிக்கலாக யூஸ் பண்ணுறது நம்மளை ராஜாவாகவே வாழ வைக்கும். இந்த panjapatchi நம்ம இது எங்கே பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா, பழங்காலத்தில் மன்னர்கள் அவங்க இதை ரொம்ப சிறப்பாக பயன்படுத்தியிருக்காங்க. ஏன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்மக்கிட்ட ஜாதகம் இருக்குது, நம்ம வந்து இதை பார்க்கலாம் அதை பார்க்கலாம், இன்றைக்கி கம்ப்யூட்டர்ஸ் இருக்குது, நம்ம இன்றைக்கி ஒரு பிரசனத்தை உடனே ஜாமக்கோள் பிரசனம் போட்டு பார்க்கலாம், இந்த மாதிரி நிறைய இருக்குது. அந்த காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா எந்நேரமும் அந்த மாதிரி அவங்க கால்குலேஷன் மேனுவலாக உட்காந்து பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த pancha patchi சாஸ்திரத்தை கையில் வச்சுப்பாங்களாம் இருக்கிற மன்னர்கள் எல்லாரும்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு ஒரு போர் வந்து தான் எதிர்நாட்டிலேருந்து வந்து அந்த மன்னரை வீழ்த்தணுன்ற அவசியம் இல்லை. அவங்க அந்த தலையில் அணிகிற கிரீடம் இருக்கு இல்லையா, அதில் என்னத்தையா வச்சு விட்டா கூட இவரை காலி பண்ணிடலாம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுங்கிறக்காக ஒரு அரசன் அரசுங்கிற நேரத்தில் தான் தன்னோட தொழிலை தொடங்குவார், அந்த அந்த சீட்டில் வந்து அமருவார்.
ம்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவங்க இதை பார்த்து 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 தன்னோட பட்சி எப்போ நல்லா இருக்குது, இன்னொரு எதிர்நாட்டு அரசனை நம்ம எதிர்கொள்ளணும் அப்படின்னா நம்ம பட்சி ஸ்ட்ராங்காக இருக்கிற நேரத்தில் தான் போய் அவனை போய் நம்ம வீழ்த்த முடியும். இப்படி நிறைய ப்ராக்டிக்கல் ரீசன்லாம் அவங்க நிறைய பயன்படுத்தியிருக்காங்க. இப்படிலாம் அவங்க பயன்படுத்தி விட்டுட்டு போன மிச்சத்தை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஸோ இது எங்கேருந்து ஆரம்பிச்சதுன்னா அங்கேருந்து அப்படி ப்ராக்டிக்கலாக கொண்டு வந்திருக்காங்க. இன்ன காலகட்டத்துலேயும் அவங்க எப்படி பயன்படுத்தினாங்களோ நம்ம தேவைக்கு நம்ம எப்படி அதை இது எப்படின்னா இவங்களுக்கு தான் வேலை செய்யும் இவங்களுக்குலாம் வேலை செய்யாதுன்னெலாம் இல்லை. ஒரு முறையான பயிற்சியில் நம்ம இருக்கும்போது நிச்சயமாக நம்ம பட்சியை நமக்காக வேலை செய்ய வைக்கலாம்.
ஜோதிடம் இல்லை இந்த பிரசன்ன ஜோதிடம், நம்மளுடைய வாஸ்து இதெல்லாம் படிக்கிறவங்க கூட சேர்த்து இந்த பக்ஷி சாஸ்திரத்தையும் சேர்த்து படிக்கும் பொழுது இன்னுமே அவங்க நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நீங்களும் இந்த பட்சி சாஸ்திரத்தை வந்து படிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய நம்பர்ஸ் கீழே கொடுத்துருக்கோம். நீங்கள் அதை காண்டாக்ட் பண்ணி சாரோட கிளாஸ்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக சார் உங்களுக்கு தெரிஞ்ச கலையை நம்மளுடைய மக்களுக்கு நிறைய பேருக்கு நீங்களும் சொல்லித்தரணும். இந்த ஒரு பதிவில் நாங்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா பக்ஷி சாஸ்திரம் அப்படின்றது வார்த்தையில் புதுமையாக இருந்தால் கூட இதுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படின்றத உங்கள் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டதுல நேயர்களும் நானும் ரொம்ப சந்தோஷப்படுறோம் சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றிப்பா.